வணக்கம், இது tamil dialogue 2.0. பெட்டியை அனுப்புங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது ஒரு பஞ்சாயத்து ஆயிருக்குதுங்க. முக்கியமாக அதை பற்றி பேச வரல, நம்ம பேச வந்ததே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை அதிரடியாக வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ஆர்மியே வந்து இப்போ கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையா இல்லை ஏதாவது மாற்றம் இருக்குமா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம் டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரன்னர் யாரு? அன்னபிச்சல் சொல்லுது சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஜாக்லின் இல்லாததுனால கம்யூனிட்டி டேப்ல பார்க்கும்போதும் சௌந்தர்யா இல்லை ரயான் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் காலைல. ஆனால் இப்போ வர்ற தகவல்லாம் ட்விஸ்ட்டு உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ட்விஸ்ட்டுன்னு அப்புறமா பார்ப்போம். ஆனால் சௌந்தர்யா கிடையாது அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்துருச்சு. இதுதான் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓட்டிங்கில் இப்படி இருக்குது, பட் சேனல் என்ன வேணால் பண்ணலாம்ல. இப்போ இவங்க போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கெல்லாம் க்ரூமிங் செஷன்லாம் முடிஞ்சது இல்லை, அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்ஷினி சாச்சனா, இல்லை வர்ஷினி தான் போய் கேமரா முன்னாடி போய் சொல்லியிருக்காங்க போல இருக்கு, பெட்டி அனுப்புங்க பிக் பாஸ் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோதாங்க பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு சும்மா சௌந்தர்யாவுக்கு கோவம் வந்துருச்சு. சும்மா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு தெரியும், ஆனால் இவங்க அப்படியே தானே இருந்திருக்கிறாங்க ஃபுல்லாகவே த்ரூ அவுட்டாகவே. ஏன் இந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ண மாட்டீங்களா, உடனே போனேன்னுவீங்களா அப்படின்லாம் கேட்க அவங்க ஆக்ஷனில் அவங்க ஏதாவது பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களை யாருமா சொன்னது பெட்டி அனுப்புங்க நாங்கள் போகிறோம் தானம்மா சொன்னோம் அப்படின்னா, உங்களால் நான் கேட்குறேனே நான் பார்க்குறேனே எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்றாங்க. அதுக்கு வர்ஷினி சொல்கிறாங்க, நீ பண்ணுறது கூட தான் எங்களுக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு. இருக்கட்டுமே அப்படின்றாங்க. இருக்கட்டுமேனா அப்போ இதுவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ஜாக்லினோட அந்த கிச்சன் பஞ்சாயத்து வந்ததுல சமைக்க போகும்போது அப்பவும் இப்படி தானே நடந்தது. என் கண்ணு பார்க்குதே அப்படின் போது என் மூஞ்சி நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொன்னது உடனே மார்க்கிங்க்கு போயிட்டாங்கல்ல, அதே போல திரும்பவும் மார்க் பண்றாங்க. அது மட்டும் தானே வருது, அதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். இவங்களுக்கு மார்க்கிங் மட்டும் தாங்க வருது, சும்மா கியூட்டு கியூட்டு நல்லா கியூட்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபுல்லாக வன்மத்தை வந்து மார்க்கிங்கில் கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நார்மலாக பேசுறதே கூட அப்படி தானே, நீ அழிஞ்சிடுவ காலி ஆயிடுவ அப்படின்னு. ஸோ இவங்க வந்து வெளியே உடனே ஃபீல், ஜெஃப்ரி வர்றான் நடுவில் வந்துட்டு, ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க, நீங்கள்லாம் நம்மெல்லாம் வெளியே போயிட்டு வந்திருக்கிறோம், நம்ம மைண்ட் செட்டு வேற, உள்ள இப்போ போட்டியில் இருக்கவங்க மைண்ட் செட்டு வேற, அவங்க டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி அங்கே எதுவும் நீங்கள் கலாய்க்காதீங்க, அவங்ககிட்ட பேசாதீங்க, ஏன்னா அவங்க எமோஷன் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? இந்த தடவல் மன்னன் சொல்றாரு. எமோஷன். ஜாக்லின் அந்த கதறு கதறிட்டு இருக்கிறாங்க, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாம் கதறாங்க, பார்க்குற ஆடியன்ஸ் வரைக்கும் கதறிட்டு இருக்கிறாங்க, அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மொமெண்ட்ல உள்ள போயிட்டு சிரிக்கிறாங்க. இவரும் அந்த இன்னொருத்தர் இருப்பார்ல, அந்த செட் ப்ராப்பர்ட்டி சத்யா, இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படி வருது கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவு சிரிப்பு.
எவிக்ஷன் நடந்து அவங்க வெளியே கூட போலங்க. அங்கே பேசிட்டு இருக்கும்போது மற்றவங்க ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கும்போது ஒரு வருது இல்லை ஒரு சிரிப்பு. அப்போ எங்கப்பா போச்சு இந்த எமோஷன்லாம்? அப்போ தெரில. இப்போ சவுண்டுன்னு ஒன்னே தெரியுதாம்மா, ஏன்னா ஸ்டாண்டாகவே இருந்தார்ல, அதனால அவருக்கு கோவம் வருது இப்போ. உடனே சவுண்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு சீன் போடுவாங்கல்ல, எழுந்து வெளியே வந்துடுறாங்க. வெளியே ஆல்ரெடி அன்ஷிதா அவங்களும் வராங்க. பக்கத்தில் வெளில சோஃபாவில் இவர் விஷால் படுத்துட்டு இருக்காரு. அன்ஷிதா வந்து சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் வீடு மிஸ் பண்ணல, நான் தான் மிஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் மிஸ் பண்ணுவீங்கம்மா, ஏன்னா எங்களுக்கு தான் லவ் கண்டென்ட் இருக்கு இங்கே. உங்களை வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் போகிறதுக்கு யோசிப்பீங்க. அவங்க வந்தவங்க வந்த வேலை முடிஞ்சு போச்சு, இனி அவங்களுக்கு என்ன வேலை இருக்குது, அவங்க போகணுன்னு தான் நினைப்பாங்க. சும்மா கேம் ஆடினவங்களுக்கு தானே தெரியும் சும்மா இருக்குது எவ்வளோ கஷ்டம்னு. சும்மாவே இருந்தவங்களுக்கு எப்படி தெரியும் அது? உடனே சௌந்தர்யா வந்து அங்கே மார்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பெட்டியே அனுப்புங்க, பெட்டியே அனுப்புங்க. அப்போ மட்டும் வெளியே அனுப்பும்போது எவிக்ஷன் அப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா, நான் இங்கே இருக்கணும், என்னால் போக முடியல, என்னால் போக முடியல அப்படின்லாம் சொன்னீங்க. இப்போ மட்டும் பெட்டியே அனுப்பின்றீங்க. மார்க்கிங் அங்கேயும் வருது பாருங்க திரும்ப. அதை தவிர்த்து ஒரு மண்ணும் தெரில. எப்பவுமே கேட்டால் வந்து எனக்கு இரிட்டேட் ஆகுது, என் கண்ணு பார்க்குது, அப்போ நீ பண்ணதெல்லாம். ஒரே ஒரு முறை ராணை வந்து இவங்க நாமினேட் பண்ணும்போது இவங்க எப்பவுமே ஹூஃப் அப்படின்னுவாங்கல்ல, அதை வந்து அவன் திரும்ப அப்படி பண்ணான் பாருங்க, ஏய் ராணவ் don't do this. ஒரு முறை அவன் பண்ணதுக்கேவ. ஆனால் இவங்க எல்லாருமே பண்ணியிருக்கிறாங்க, எல்லா நேரமும் பண்ணுவாங்களாம், அது மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க. கேட்டால் வந்து இவங்க வீடு அது, உங்கள் வீட்டுக்காக வந்துருக்கிறாங்க, இல்லை இவங்க லிட்டில் பிரின்சஸ்னுவாங்களா அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க போல, பிக் பாஸ் உடைய லிட்டில் பிரின்சஸ் இவங்க தான் அப்படின்னு. அங்கே ஒரு பஞ்சாயத்தே இல்லாத விஷயத்தையும் பஞ்சாயத்தாக்கி மார்க் பண்ண வருதுன்னா அப்போ என்ன மாதிரியான கேரக்டர் இவங்க? இதை தானே இத்தனை நாளாக பண்ணியிருக்காங்க, இப்போவும் பண்ணுறாங்க. இப்போ உடனே சாச்சனா வர்ஷினி மேலே அப்படி திருப்புறாங்களாம். அவங்களுக்கு என்ஜாய் பண்ண முடியல, சும்மா என்ஜாய் பண்ணுங்க, இருங்க, திரும்ப வர முடியுமா வீட்டுக்கு? அவங்க பிரச்சனை, அவங்க உன்னையா போக சொன்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக சௌந்தர்யாவை அவங்க ரெண்டாவது பொசிஷன்ல இருந்தாங்கல்ல, இல்லை வெளியே போடா அயோக்கியர் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு 3 பேரை, மொத்தம் 5 பேர் இருக்கிறாங்க, 2 பேர் ஸ்டேஜ் ஏற போறாங்க, மிச்சம் 3 பேர் இருக்காங்கல்ல, அந்த 3 பேர்ல ஒருத்தரா சௌந்தர்யாவை வெளியே போடா அயோக்கியர் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னு தான் தகவல் வருது. இது இன்னும் உறுதியா தெரில, ஏன்னா நமக்கு இருக்கிற ரெக்கார்டு வேறவா இருக்கு, வர செய்திகள் பார்த்தீங்கன்னா இது அவங்களே போட ஆரம்பிச்சிட்டாங்க, அன்அஃபிஷியல் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சவுண்டு ஃபேண்டம் இவ்வளோ நாள் வந்து கதறிட்டு இருந்தாங்கல்ல, சௌந்தர்யா சீசன் 8 சௌந்தர்யா தான்டா, கியூட்ரா கியூட்ரா கியூட்ரான்ட்டு இருந்தானுங்கல்ல. நானும் எந்தெந்த ஆங்கிள்லையோ யோசிச்சு பார்த்தேங்க, எந்த ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தாலும் ஒரு கியூட்டும் தெரிலங்க.
ஜீரோ அறிவில் அவங்களே சொல்கிறாங்க மூளை யோசிக்காது, கரண்ட்டு கொடுத்தா யோசிக்க வைக்க முடியும்னு. இவனுங்க எந்த ஆங்கிளில் பார்க்குறாங்க, எது க்யூட்டாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரில. இந்த மார்க்கிங்கை தான் க்யூட்டுன்றானுங்களோ? அது மார்க்கிங்டா, அது வன்மண்டா, அதுவாடா க்யூட் உங்களுக்கு? வன்மம் எப்படா க்யூட்டாக மாறுச்சு அப்படின்னு தான் கேட்கணும். ஆனால் இது பெரிய அடியில் ரன்னர் பொசிஷன் என்னை பொறுத்தவரை நான் அப்போவே சொன்னேன், ஜாக்லின் இருக்க வேண்டிய இடம் இருக்கிற லிஸ்ட்டை பொறுத்தவரை கடினமாக உழைச்சது, உழைப்பை போட்டது அவங்க தான். ஆனால் அவங்க இல்லைன்னும் போது அடுத்து சௌந்தர்யா தான் அந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ அதுவும் கிடையாது, அங்கேயும் ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவை இப்போ பொட்டி அனுப்புங்க கிளம்புறேன்னு சொன்னது என்னவோ வர்ஷினியும் சாச்சனாவும் தான். ஆனால் இந்த பேக்கரி அக்கா தான் ஒரு வின்னர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்கல்ல மைண்டில், அதனால தான் வெளியே வந்து நக்கல் அடிக்கிறாங்க. இதுவும் அவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரியான ஒரு டைமில் எமோஷனாக ஒன்று பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி லாஸ்ட் சீசனில் வந்து அர்ச்சனா வந்து எழுந்து டான்ஸ் ஆடி இருப்பாங்கல்ல, அது அங்கே அந்த புள்ளி கேங் இருந்தாங்க, அவங்க அதுக்கு முன்னாடி ஓவராக பண்ணாங்க, அவங்களுக்கு திருப்பி பண்ணுற மாதிரி ஒரு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு மொமெண்ட்டை கிரியேட் பண்ண பார்க்குறாங்க. அது அதுவாக அமைஞ்சா சூப்பராக இருக்கும், ஆனால் கிரியேட் பண்ணால் நல்லா இருக்காது. செம்ம காமெடியாக இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கு. அனுப்பும்போது இவங்க சொன்னானுங்கல்ல கியூட் ரியாக்ஷன் கியூட் ரியாக்ஷன், இந்த அனுப்பும்போது ஒரு ரியாக்ஷன் வரும்போதில்ல, அந்த ரியாக்ஷனை பார்க்குறதுக்கு நானும் ஆவலாக இருக்கிறேன். அந்த கியூட் ரியாக்ஷன் தான் I am waiting. பார்ப்போம் என்ன க்யூட்டாக தெரியுது, அப்பயாவது க்யூட்டாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.